அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளே, சர்வதேச புலம்பெயர்வோர் தினத்தை முன்னிட்டு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் அருமை சகோதரர் சுந்தர்ராஜ் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தி இருக்கின்ற அருமை சகோதரர் கோ செல்வம் அவர்களே மற்றும் கலைமாமணி அவர்களே, PKT Balan அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இருக்கின்ற அருமை சகோதரர் பெர்னாட்ஸ் டி சாமி அவர்களே, அண்ணன் பாலன் அவர்களே, அருமை சகோதரி வளர்மதி அவர்களே, பாலமுருகன் அவர்களே, ரூபன் அவர்களே, வேளாங்கண்ணி அவர்களே, ஜெகதீசன் அவர்களே, PK மூர்த்தி அவர்களே, தென்பாண்டியன் அவர்களே, நிகழ்ச்சியினுடைய நோக்கங்களை எல்லாம் உங்கள் மத்தியிலே அந்த கருத்துக்களை தொகுத்து வழங்கி துறை சார்ந்த அமைச்சருக்கு அது ஒரு தெளிவுரையாக மனதிலே பதிய வைக்கின்ற வகையில் தன்னுடைய நீண்டகால அனுபவத்தை அனைத்து நிகழ்வையும் நேரடியாக சந்திக்கின்ற வாய்ப்பை சிறிய வயதிலிருந்து அவர் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்ட காரணத்தினால் அந்த தொழிலாளர்களுடைய நலன் சார்ந்த நிலையும் தொழிலாளர்களுடைய இன்னல்களையும் அவர் முழுமையாக அறிந்த காரணத்தினால் தமிழகத்தில் மட்டுமல்ல உலகமெங்கும் இருக்கின்ற தொழிலாளர்களுடைய உணர்வுகளை உள்வாங்கிய காரணத்தினால் ஒரு 10 ஆண்டு காலம் பள்ளிக்கு சென்று படிக்கின்ற மாணவனுக்கு, ஒரு 5 ஆண்டு காலம் கல்லூரிக்கு சென்று படிக்கின்ற சகோதரனுக்கு என்ன அறிவு ஆற்றல் அவர்களுக்கு தென்படுமோ அதை இந்த அரங்கத்திலே ஒரு 15 நிமிடங்களில் உங்களுக்கு அந்த வரலாற்றை பதிவு செய்த அருமை சகோதரர் பொன்குமார் அவர்களே, இங்கே மறுபடியும் அனைத்து நிலையில் உள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவிக்கின்ற இந்த நல்ல நேரத்தில் சர்வதேச புலம்பெயர்வோர் தினத்தில் கலந்து கொள்ளுகின்ற ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்த எல்லா வல்ல இறைவனுக்கும் என்னை ஈண்டெடுத்த தாய் தந்தைக்கும் மாண்புமிகு அமைச்சர் என்ற நிலையை உயர்த்தி கொடுத்து தமிழகத்தினுடைய மக்கள் முதல்வர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய செய்தி நாளைய வரலாறு என்ற தலைப்பில் இங்கே பேசிய சகோதர சகோதரிகள் எல்லாம் உங்களுடைய கருத்தை மிக தெளிவாக பதிவு செய்தீர்கள். அந்த கருத்தை அரசினுடைய கவனத்திற்கு எடுத்து சென்று உலகமெங்கும் வாழுகின்ற தமிழர்களுடைய நலனில் அக்கறை உள்ள ஒரு முதலமைச்சர் என்ற அந்த உணர்வோடு பல்வேறு திட்டங்களை வழிவகுத்து செயல்படுத்துவதற்கு இந்த கூட்டம் எந்த அளவிற்கு பலன் பெறும் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். நம்மை அறிந்தவர் நம்மளில் ஒருவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய உணர்வுகளை இங்கே நாம் தெளிவாக எடுத்துரைக்கிறோம். கிறிஸ்துமஸ் காலகட்டம், தேவாலயங்களுக்கு சென்றால் அங்கே நற்செய்தி சொல்லப்படுகின்ற நேரம், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்பார்கள். அதை போல நம்மளுடைய கோரிக்கைகள் எல்லாம் கேட்டு கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்வதற்கு இங்கே கொடுப்பதற்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அரசு நிச்சயம் அதை நிறைவேற்றும் என்ற ஒரு நம்பிக்கை. மனிதனுக்கு நம்பிக்கைதான் வாழ்க்கை. அந்த நம்பிக்கையை தடம் புரளாமல் இருப்பதற்கு அடித்தளம் வகுத்தவர் உலகத் தமிழர்களுடைய ஒப்பற்ற தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பது அந்த வரலாற்றை மிக சுருக்கி நீண்ட கால செயல்பாடுகளை தொகுத்து அருமை சகோதரர் பொன்குமார் அவர்கள் சொன்னார்கள். நானும் என் சிறிய வயதிலிருந்து அந்த கருத்தை ஒட்டி வருகின்ற நேரத்தில் நான் கூட நினைத்தேன், நான் சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும் என்று விரும்பியது உண்டு. ஆனால் அமைச்சராக வேண்டும் என்ற ஒரு எண்ணங்கள் எல்லாம் எந்த காலகட்டத்திலும் இல்லை. ஆனால் சட்டமன்ற உறுப்பினர் என்பதற்காக தொடர்ந்து 4 முறை முயற்சி செய்து தலைவரிடத்திலே அந்த வாய்ப்பை கேட்டேன். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் அருமை சகோதரருக்கு தெரியும், கூட்டணிகளுக்கு என்னுடைய தொகுதி மாறி மாறி சென்ற காரணத்தினால் முதலில் என்னை வேட்பாளராக அறிவிப்பார்கள். ஒரு 10-15 நாள் பொறுத்து கூட்டணிக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வழக்கமாக நடந்திருந்தது.
கடைசியில் 2011 கூட வேட்பாளர் அறிவிச்சு ஒரு 15 நாள் ஓட்டே கேட்டோம் தொகுதி முழுக்க. அப்புறம் கூட்டணிக்கு போயிடுதுன்னு சொன்ன உடனே கலைஞர் வந்து எனக்கு வருத்தமாயானார். எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை, நீங்கள் எடுக்கிற முடிவை ஏற்றுக்கிற முதல் ஆளாக நான் இருப்பேன், நன்றி வணக்கம்னு சொல்றேன். அப்போ ஒரு தாய் உள்ளத்தோடு தலைவர் கலைஞர் சொல்றார், இந்த செக்ரட்டரியேட் கட்டின ரூமை போய் பார்த்துட்டு போனார். ஏன் தலைவர்? அப்போ பார்த்துட்டு போய் எம்எல்ஏக்கு வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கெல்லாம் மேல் சபை உருவாக்குறதுக்காக அங்கே அதுக்கு ஒரு அரங்கமே கட்டியிருக்கேன் பாருங்க. நீ உள்ளாட்சியில் நீண்ட காலமாக இருக்கிற, 30 வருஷமாக இருக்கிற, தொடர்ந்து 5 முறை சேர்மா ஜெயிச்சிருக்க, உள்ளாட்சி மூலியமாக உன்னை எம்எல்சி ஆக்கிறதுக்காக தான் அந்த ஐடியா வச்சு தான் உன்னை மாதிரி ஆட்களுக்காகன்னு சொல்றேன். எப்படி ஒரு தலைவர் சொல்லும்போது என் வாழ்நாளில் அது ஒட்டி வந்த விஷயம். சரி, இப்போ தலைவருடைய மகன் தளபதி அப்புறம் சிறிய வயதிலிருந்து இளைஞரணியில் வந்து பல்வேறு கிராமங்களுக்கு அழைச்சின்னு போய் கொடியேற்றிய அந்த வாய்ப்புகள் எனக்கு. அந்த அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினராக 16 ஆகிறோம். 5 ஆண்டு காலம் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி இவர் எப்படி அனுபவமிக்க அந்த செய்திகளை தொகுத்து சொல்கிறாரோ அதை போல சிறிய வயதிலிருந்து அந்த கிராமத்தை சுற்றி வருகின்ற காரணத்தினால் அவருடைய கோரிக்கைகள் எல்லாம் ஒரு குறிப்பேட்டில் எழுதி அது சட்டமன்றத்தில் வருகின்ற வாய்ப்பு கிடைத்த காரணத்தால் அதில் வந்து பதிவு செய்தேன் வினாக்களாக. தமிழக சட்டமன்ற வரலாற்றில் இதுவரைக்கும் 5 ஆண்டு காலத்தில் ஒரு தொடர்ந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் 14,000 வினாக்கள் பதிவு செய்திருக்கிறேன்னு சொன்னா அதை நான் பதிவு செய்யற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஒரு நாள் கூட ஒரு வினாடி கூட அந்த சட்டமன்றம் நடக்கும்போது நான் வெளியே வந்ததில்லை. முழு நேரமும் இருந்து முழு நாட்களும் இருந்து அந்த வாய்ப்பை கிடைச்சது. அதுக்கு அடித்தளமே முத்தமிழறிஞர் கலைஞர் தான். தேடிய அறிவையும் கிடைத்த வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்த வேண்டும் பொது வாழ்வில் உள்ளவர்கள் என்று ஒரு கடிதம் எழுதினார் முரசொலியில். அது சிறிய வயதில் படித்த காரணத்தினால் மனசிலே பதிந்த காரணத்தினால் அந்த செய்தி. அதைத் தொடர்ந்து இலங்கை மக்கள், அந்த இலங்கை மக்கள் இலங்கையிலிருந்து நெருக்கடிகள் சூழ்ந்த நேரத்தில் தமிழகத்திற்கு வருகின்ற நேரத்தில் அன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் தலைமை பொறுப்பினை ஏற்று இலங்கை மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து போராடிய காலகட்டத்தில் நான் அதிகபட்சமாக அதில் ஈடுபாடு மேற்கொண்ட காரணத்தினால் என் மீது அப்பொழுது அரசு சார்ந்து அந்த ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் இலங்கை மக்களுக்காக ஆதரவாக செயல்பட்ட காரணத்தால் 34 வழக்குகள் என் மீது பதிவு செய்யப்பட்டது.
ஆட்சிக்கு வந்த 89 முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு முறை அவர் செஞ்சிக்கு பொதுக்கூட்டத்திற்கு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பாக நான் கோரிக்கை வைத்தேன். அந்த திட்டத்தை அடிக்கல் நாட்டுவதற்காக வருகிறார். அப்போது பயனர் விடுதியில கேட்கிறார், என்ன உனக்கு என்ன வயசுன்னு? எனக்கு வயசு 30ன்னு. அந்த கூட்டத்தில் பேசும்போது வயது 30, வழக்கு 34ன்னு. இந்த வழக்குன்னா இந்த தமிழர்களுக்காக போராடிய என்னுடைய சொல்லை கேட்டு செய்தியை கேட்டு போராடியவன் அப்படின்னு சொன்னார். ஆமா. அதற்கு பிறகு திருநெல்வேலியில ஒரு மாநாடு, சமத்துவபுரங்களை உருவாக்கி அந்த மாநாட்டில் ஆட்சியினுடைய சாதனங்களை வாகனங்களில் அமைத்து ஊர்வலத்தை விடுறாங்க. அந்த ஊர்வலத்தில் விடும்போது சமத்துவபுரத்தில் இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் 3 குடும்பத்தை சார்ந்தவங்க அதில் உட்கார்ந்து போகணும்னு தலைவர் முடிவு எடுக்கிறார். அப்ப தமிழகத்தில் கடைக்கோடியில் எங்கேயோ நான் இருக்கிறேன். நான் ஒன்றும் எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை, எந்த பதவியும் இல்லை. ஆனால் தலைவர் தேர்வு செய்து எனக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குறார். நானும் என் மனைவியும் அந்த சமத்துவபுரம் வாகனத்தில், அந்த வீட்டில் ஒரு வாகனத்தில் அதை செட் பண்ணி ஊர்வலம் விடுவோம் சாதனைகளை. அதில் நான் உட்காந்து வரேன். இது இலங்கை மக்களுக்கும் போராட்டத்துக்கும் உள்ள தொடர்புகள் எனக்கு. அதே மாதிரி சமத்துவபுரத்தில் உட்காந்துக்கிற தொடர்பு. சட்டமன்ற உறுப்பினரான உடனே நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள், தளபதி அவர்கள் முடிவெடுத்து சிறுபான்மை நலன் மற்றும் அந்த மறுவாழ்வு துறை, வெளிநாடு வாழ் தமிழர்களுடைய நலன் துறை என்ற அந்த அடிப்படையில் ஒரு துறையை உருவாக்கி எனக்கு அதில் வாய்ப்பு கொடுக்கின்ற நேரத்தில் உண்மையிலே நான் அவர் சொல்ற மாதிரி யார் எந்த சூழ்நிலையில் இருந்தார்கள் என்பதை கண்டறிந்து, மைனாரிட்டியில் எவ்வளவு பேர் இருக்காங்க, பின்பலம் உள்ளவர்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க. பின்பலம் என்று சொன்னால் திமுக கருப்பு சிவப்பு வேஷ்டி கட்டிய பின்பலம் தவிர வேற எந்த பின்பலமும் எனக்கு கிடையாது. ஆமா, உண்மையான விஷயம் இதுதான். பணபலமா அதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை, ஆள் பலமா அது எனக்கு சம்பந்தமே இல்லை. கட்சி பலம், மக்கள் பலம், மக்களுடைய மனசுல பலம், இதுதான் என்னுடைய அடித்தளமான ஒரு சொத்து. அந்த அடிப்படையில் அந்த துறையை கொடுத்தார். நான் அந்த துறை சார்ந்து மற்றவர்கள்லாம் கேட்டாங்க என்கிட்ட, நீங்க அந்த துறை கேட்கணும் இந்த துறை கேட்கணும். நான் மந்திரியே கேட்கல, மந்திரின்றதே கேட்கல. அவரா சொல்றாரு, அவரா அறிவிக்கிறாரு, அவர் கொடுக்குறாரு. அப்போ சட்டமன்றத்தில் ஒரு நன்றி சொல்லணும்ல. அப்போ சொன்னேன், கலைஞர் என்ன வந்து சமத்துவபுரத்தில் உட்கார வச்சு அழகு பார்த்தாரு. அந்த சிறுபான்மை துறைக்கே நீங்க இங்க அமைச்சராக்கி இருக்கிறீங்க. இலங்கை மக்களுக்கு நான் போராடியதை அன்னைக்கு பாராட்டினாரு. அதுக்கு அந்த மறுவாழ்வு துறையை என்கிட்ட கொடுத்து இருக்கிறீங்க. கடல் கடந்து வாழ்கிற தமிழர்களுக்கு உலகம் முழுவதும் வாழ்கிற தலைவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் என்று அடி வயிற்றிலிருந்து நான் கோஷம் போட்டிருக்கேன். அந்த தமிழர்கள் சார்ந்த ஒரு துறையை எனக்கு கொடுத்துருக்கீங்க, நன்றின்னு சொன்னேன். ஆமா, அப்ப மதியம் தனியா போய் சந்திக்கும் போது துறை சரியா இருந்ததான்னாரு. அதுக்காக தாங்க நன்றி சொன்னேன். ஏன்னா கலைஞருடைய மகன் இல்லையா, உடனே கேட்கிறார். இது அந்த அடிப்படையில இன்றைக்கு நம்முடைய துறையில் எப்படி நாம் பணியாற்ற வேண்டும் என்ற நோக்கங்கள்லாம் அவருடைய அனுபவம், நீண்டகால அனுபவம், அவரை நெருக்கமாக ஒரு 20 ஆண்டு காலமாக பார்க்கின்ற வாய்ப்பு இருந்தாலும் அதற்கு முன்பு தொலைவாக பார்க்கின்ற ஒரு வாய்ப்பு. எப்பவுமே ஒரு உழைப்பவர்களுக்கு உழைப்பு யார் எந்த இடத்துல செய்தாலும் அதை கவனிக்கின்ற வாய்ப்பு, அவர்கள் ஈர்க்கப்படுவார்கள். அதை போல தொழிலாளர்களுக்காக இன்றைக்கு கட்டுமான தொழிலாளர்களுக்கு நலவாரியத்தினுடைய தலைவராக இருக்கிறான்னு சொன்னால் கலைஞர் அமைப்பு சாரா தொழிலாளர்களை அறிவித்து பல்வேறு நிலையில் அதற்கு ஒரு பலம் வாய்ந்த ஒரு துறையாக கட்டுமான துறை, அதற்கு தலைவராக இருக்கிறான்னு சொன்னால் அதற்கு அந்த உழைப்பாளிகளுடைய உண்மைத்தன்மை அறிந்த ஒரு தலைவரை தேர்வு செய்திருக்காங்க. வெயில்ல யார் இருக்குதாங்கன்னா வெயில்ல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். பசியில யார் இருக்கிறாங்கன்னா ஒருவேளை பசியா இருந்தவங்களுக்கு தான் தெரியும். தூக்கம் இல்லாம யார் இருந்தாங்கன்னா ஒருவேளை தூங்க முடியாம தவித்தவங்களுக்கு தான் தெரியும். அந்த அடிப்படையிலே அவருடைய அரசியல் துரதிருஷ்டம், கடந்த சட்டமன்ற தேர்தலில் அந்த வெற்றி வாய்ப்பை அந்த மக்கள், அந்த தொகுதி மக்கள் இழந்து விட்டார்கள் என்றுதான் சொல்லுவேன். பேர்பட்ட ஒரு ஆளை தேர்வு செய்திருந்தா அதனுடைய தொகுதியினுடைய வளர்ச்சியை இன்னைக்கு தனியா சென்றது. சுமை தூக்கும் தொழிலாளியுடைய நிலை என்ன என்பதை அறிந்தவர். நான் அதை ஒத்தி வருகிறேன்னு சொன்னா கை ரிக்ஷாவை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷாவாக கலைஞர் மாற்றினாரு. அப்பொழுது எனக்கு அந்த ஆர்வம், கை ரிக்ஷாவை மாற்றி சைக்கிள் ரிக்ஷாவாக, இந்த சைக்கிள் ரிக்ஷாவை மேரிச்சு அந்த ரிக்ஷா எப்படி ஓட்டுவது, அதுல உக்காரவங்களுக்கும் ஓட்டுறவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னு ஒரு வெறித்தனமான ஒரு செயல் அப்போ சின்ன வயசுல.
ஆனால் எனக்கு தொழில் அப்போ எங்கள் தகப்பனார் ஹோட்டல் தொழில், 34 பேர் எங்களுடைய ஹோட்டலில் வேலை செய்கிறாங்க. அதுக்கு எங்கள் தகப்பனார் இருக்கிறாரு, நான் தான் அதில் கூட இருக்கிறேன். ஹோட்டல் உரிமையாளர்ன்றது தான் எனக்கு பேர், என் பேர்லேயே அது ஹோட்டல். ஆனால் இருந்தாலும் கலைஞருடைய கொள்கை அதை மனதில் ஈர்த்த காரணத்தால் இரவு 10 மணிக்கு பிறகு பேருந்து நிலையத்தில் இருக்கிற ஒரு ரிக்ஷாவை அந்த ஊரை சுற்றி ஓட்டி நான் பழகிக் கொள்வேன். அப்போ அந்த ரிக்ஷா ஓட்டுநருடைய நிலை என்ன என்பது உணரக்கூடிய நிலை. பேருந்து நிலையத்தில் அந்த உணவு விடுதி இருந்த காரணத்தினால் சுமை தூக்கும் தொழிலாளியுடைய நிலை என்ன என்பதை அறிந்து கொள்ளவும். ஒரு 25 கிலோ வெயிட் தூக்குறதுக்கு யாரு, 50 கிலோ வெயிட்டு தூக்குறதுக்கு யாரு? அப்ப அந்த லேபர்ல ஒரு குழு பிரிச்சு டக்குன்னு இந்த டீம் போங்க அந்த டீம் போங்கன்னு ஒவ்வொருத்தருக்கு அந்த டீமுக்கு தலைவர் வச்சிருப்பாங்க பேரு. அவங்க சொல்லுவாங்க, இது பெரிய மூட்டை, அது சின்ன மூட்டை, நீ வேடு நீ எடுன்னு சொல்லி. அப்போ அந்த சுமையை சுமக்கின்ற தொழிலாளியுடைய நிலையை அறிந்து அந்த சங்கத்துக்கு ஒரு தலைவர், கௌரவ தலைவர் போடுவாங்க. மூட்டையும் தூக்க மாட்டாரு, மூட்டையும் தொட மாட்டாரு. ஆனா அந்த தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பான நிலை இருக்கணும், பாதிப்பு வரும்போது குரல் கொடுக்கணும், போராடணும். அதுக்காக ஒரு கௌரவ தலைவர் போடுவாங்க. அப்போ ஒரு கௌரவ தலைவர் எந்த விதமான அரசியல்ல பின்பலம் இல்லாத, ஒரு இது இல்லாத எல்லா தொழிலாளிகளும் அங்கே சேர்ந்து ஒரு கௌரவ தலைவராக என்னை நியமிச்ச காலம். நான் தலைவர் ஆகிறதுக்கு முன்னாடி, சேர்மன் ஆகிறதுக்கு முன்னாடி எங்கே இருந்து என்னுடைய பணி தொடங்குதுன்னு, ஏன்னா அவர் பணி எங்கிருந்து தொடங்குதுன்னு உத்து பார்த்தவன் நான். கட்ட வண்டியிலிருந்து தொடங்கியதுன்னு. ஆமா, கட்ட வண்டி தொழிலாளிக்கு ஒரு குரல் கொடுத்தார் அப்படின்னு ஒரு செய்தியை தான் முதல் முதல்ல அவரை பார்க்கிறாங்க. பொன்குமார் என்றவர் கட்ட வண்டி ஓட்டுகின்ற தொழிலாளிகளுடைய பிரச்சனைக்குன்னு. அப்ப பாத்தீங்கன்னா எல்லா கிராமத்திலும் கட்ட வண்டி இருக்கும், டவுன்ல கட்ட வண்டி இருக்கும். ஆமா, ஒத்த மாடு இருக்கும், கட்ட வண்டி இருக்கும். ஒத்த மாடு கொஞ்சம் அசந்ததுன்னா அந்த கட்ட வண்டியை வந்து அவனே இழுத்துன்னு போய், சுழுவான பலுவா இருந்தா இழுத்துன்னு போய் அவனுடைய வயிற்றினுடைய ஆதாரத்திற்காக தான் உழைக்கின்ற உடல் உழைப்பு கொடுக்கின்ற. அப்ப அந்த தொழிலாளிக்கு குரல் கொடுக்கின்ற ஒரு உணர்வுகள் அவருக்கு வந்த காரணத்தினால்தான் இதை அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அதை அமைக்கின்ற நேரத்தில் ஒவ்வொரு பகுதியில் இருக்கின்ற நேரத்தில் இதை போல ஒரு திருமண மன்றங்களை பதிவு செய்து அந்த தொழிலாளர் நல அலுவலர்களை அழைத்து அவர்களுக்கு உண்டான கட்டணங்களை எல்லாம் பதிவு செய்வதற்காக நானே முன்னிருந்து அனைவரையும் அந்த உறுப்பினர்களாக சேர்க்கின்ற பணி. வீடு வீடா போவோம், நோட்டீஸ் கொடுப்போம். நீ தையல் தொழிலாளியா, நீ உறுப்பினராக சேரணும். கட்டுமான தொழிலாளியா, நீ உறுப்பினராக சேரணும். அதால இந்த நன்மை எல்லாம் இருக்குது. திருமண உதவி திட்டம், உயிரிழந்த காப்பீட்டு திட்டம், பள்ளி குழந்தைகளுக்கு பள்ளி வந்து தொடர்ந்து கல்வி திட்டம், இப்படியெல்லாம் இருக்குதுன்னு அந்த மக்கள் மத்தியில எடுத்துன்னு போற வாய்ப்புகள். அதை தான் அவர் பலமாக தமிழ்நாடு முழுக்க செய்தார். நான் ஒரு பகுதியில் செய்த காரணத்தினால 86ல தேர்தல் வந்தது. எம்ஜிஆர் முதலமைச்சர், பெரிய இதை அந்த காலகட்டத்தில் திமுக நிக்கிறதுக்கு ஒரு வேட்பாளர் அறிவிச்சு அவர் கடைசியில வேட்புமனு தாக்கல் பண்ணாம போயிட்டார். 5 நிமிஷம் இருக்கும்போது என்ன கூட்டம் போய் திடீர் மாப்பிள்ளை மாதிரி கல்யாணத்தில் நிறுத்துற மாதிரி வேட்பாளர் நியமிச்சாங்க. நான் அதில் வெற்றி பெறணும்னா அந்த தொழிலாளர்கள் தான். அந்த தொழிலாளருடைய பக்கபலமாக ஆதரவாக இன்றைக்கும் தொடர்ந்து எங்கள் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த வாய்ப்பு. அந்த அடிப்படை எங்க கொண்டு வந்து நிறுத்தது? அமைச்சராக்கி சர்வதேச புலம்பெயர்வோர் தினத்தில் கொண்டாந்து இன்னைக்கு நிறுத்துது. ஆமா, ஒரு பஸ்ல ஒரு சுமையை தூக்கினா அந்த படி பின்னால ஏறி அந்த மூட்டையை தூக்கி போட்டு கீழே இறங்குற வரைக்கும் அவன் பேலன்ஸ் பண்ணி கரெக்டா போகணும். ஆமா, நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க சொல்றீங்களான்னா நிச்சயமா நான் ஒரு முயற்சியை பண்றது. பகல்ல ஒன்னா எங்க யாரும் விட மாட்டாங்க. அதனால நைட்ல 10 மணிக்கு பஸ் எல்லாம் வந்து தொழிலாளர்கள் கழுவி சுத்தம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு மூட்டையை தயார் பண்ணி நாங்களே ஒரு மூட்டையை தயார் பண்ணி 4-5 பேர் அந்த மூட்டையை தூக்கி மேலே போட முடியுமா? இல்லைன்னு சொன்னா அங்கிருந்து மேல இருந்து கீழே விட்டா இவன் தாங்கி பிடிக்கிறானா? இந்த பயிற்சி எல்லாம் எடுத்துக்கிறாங்க. ஆமா, ஏன்னா அந்த தொழிலாளிகளோட அந்யோன்யமா இருக்கு. இந்த நிலையில் இன்றைக்கு சட்டத்திட்டத்தோடு உங்களுடைய கருத்துக்களை எல்லாம், ஏன்னா எல்லா கருத்தும் இங்க பேசிட்டாங்க, இந்த கருத்துக்களை எல்லாம் செயலாக்குவதற்காக எங்கள் துறை சார்பாக முழுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். முத்தமிழறிஞர் கலைஞரை அவர் நினைவுபடுத்திய காரணத்தினால் நானும் அதை நினைவுபடுத்தவில்லை என்றால் என் மனதிலே அந்த சங்கடம் இருக்கும். சிறிய வயதில் முதல் முதலிலே எமர்ஜென்சி அவசர சட்டம் பிறப்பிக்கப்பட்டு முதலமைச்சர் என்ற பொறுப்பில்லாமல் முதல் முதலிலே கலைஞர் திருவண்ணாமலைக்கு செல்கிறார். சென்னையிலிருந்து செஞ்சி வழியாக செல்லும் போது காலை சிற்றுண்டி அவருக்கு அங்கே. அப்ப நான் சிறிய வயது, அப்போது போய் அங்கே நகர செயலாளர் இருக்கிற என்னுடைய அண்ணன் மூத்தவர் பெரியப்பாவுடைய மகன், அவரிடம் போய் கேட்கிறேன், கலைஞர் எப்படியா கிட்ட போய் பார்க்கணும், நான் அந்த வாய்ப்பு கொடுங்கன்னு. அப்புறம் இரு இரு பொறுமையாருன்னு சொல்லிட்டு டிஃபன் கேரியரை கையில கொடுத்து இது எடுத்துன்னு உள்ள போயிடு நீ பயனர் விடுதிக்கு. முதல் முதல்ல போயிட்டு உள்ளார போயிட்டு ஆற்காடாரும் அவரும் வாழை இலை போட்டு பரிமாறணும். இட்லி, புதினா சட்னி, உப்பு, தயிர், இதுதான். ஒரு வடை எடுத்து வச்சேன். உடனே தலைவர் பார்த்தார், ஹோட்டல் வடையா அப்படின்னு கேட்டார் என்ன. ஆமா, நான் பொய் சொல்ல முடியுமா? ஆமா ஐயா, ஹோட்டல் வடை நாங்கள் கிட்ட இருந்து பாதுகாப்பா அந்த மாவு தயார் பண்ணதுலேருந்து அந்த பொரிச்சதுலேருந்து நான் கிட்ட இருந்து செய்து எடுத்தாந்து கொடுத்தேன். அப்புறம் ஆற்காட்டார் அந்த வடையை என்ன பொருள் வானாந்த அவரும் எடுத்துக்கினார். முதல் முதல்ல என் வாழ்க்கையிலே ஒரு பரிமாறக்கூடிய ஒரு வாய்ப்பு சிறிய வயதில் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு எனக்கு.
அதான் துவக்கம். அதே சொன்னார், இவர் கண்ணீர் விட்டு அதான் எனக்கு ஒரு வாய்ப்பு என்னன்னு சொன்னா, இறுதி சடங்கு, சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர், நான் அந்த இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிறேன். அங்கே போய் நிற்கிறேன். எல்லாம் ஒரு வளையம் போட்டு உள்ளர யாரும் அனுமதிக்காத ஒரு சுற்றி நாங்கள் இருக்கும்போது இந்த மாதிரி சேர்ல உட்காந்துருந்தோம். அப்புறம் கூட்டம் ஆயிடுச்சு. எட்டி எட்டி பார்க்குறது தெரியல. ஒரு காவல்துறை அதிகாரி நல்ல உயரமாக இருக்கிறவர் நின்றுட்டு இருக்கார். அவர்கிட்ட சொல்கிறேன், சார் நீங்கள் உயரமாக இருக்கிறீங்க, நான் உயரம் கம்மியாக இருக்கிறேன், என்ன நடக்குதுன்னு தெரியல, பார்க்க முடியல. சேர் மேலே ஏறி நின்னாங்கன்னா பின்னால் இருக்கிறவங்க தப்பாக நினைப்பாங்க, ஒரு எம்எல்ஏ மாவட்ட செயலர் சேர் மேலே ஏறி நிற்கிறாங்களே, கொஞ்சம் தள்ளி நில்லுங்களேன்னார். அவர் மனசு எவ்வளோ இருந்தது, தள்ளி எங்க நீங்கள் போங்கன்னு தள்ளி விட்டார். உள்ளரே போனாங்க, வேற யாருமே இல்லை. சேகர் பாபு அந்த பெட்டி எடுத்துன்னு வந்து செட் பண்ணுற வேலை அவர் பார்க்குறார். வேலைன்னா அது சரியாக்குதான்னு பார்க்குறாரு. இதை தவிர வேற யாரும் இல்லை, குடும்பத்தை சார்ந்தவங்களை தவிர. அந்த இடத்துல ஒதுங்கி போய் அப்படி நின்ன நேரத்தில், தலைவருடைய அடக்கம் செய்கிற நேரத்தில், குடும்பத்தை சார்ந்தவங்க சுற்றி வர நேரத்தில் தலைமாட்டாண்ட நான் நிற்கிறேன். சுற்றி வந்து ஒவ்வொருத்தரும் கைப்பிடி உப்பு போடுற நேரத்தில் அப்போ எனக்கு ஒரு சிந்தனை வந்தது. என்னுடைய தகப்பனார் 78 காலம்போது இஸ்லாமிய சகோதரருடைய முறைப்படி ஒரு படி மண்ணை வந்து நாங்கள் கொடுப்போம் அந்த குழியில் போடுறதுக்கு. ஒவ்வொருத்தரும் கடமைப்பட்டவர்கள் ஒரு படி மண். அந்த மாதிரி தகப்பனுக்கு பிறகு ஒரு பொடி அந்த மண்ணையும் உப்பும் கொடுக்கிற வாய்ப்பு கலைஞருக்கு எனக்கு கிடைச்சது. இதுதான் என்னுடைய வாழ்நாளில் முழு நேரமும் தூக்கத்தில் கூட முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்க வாழ்க வாழ்கன்னு சொல்லிக் கொண்டு இருந்ததற்குரிய அந்த உண்மை ஈர்ப்பு தன்மை இப்படி இயற்கையோடு கொண்டு போய் சேர்த்ததே என்பது அன்னைக்கு. அது ஒரு பக்கம் அந்த வாழ்க்கையோடு ஒற்றி போன ஒரு நிறைவு. இன்னைக்கு அமைச்சரும் சொன்னார், அதான் நான் சொல்லுவேன். பல அமைச்சர்கள் பேசும்போது என் மீது ரொம்ப அக்கறைப்பட்டு சீனியர்லாம் சொல்லுவாங்க, ரொம்ப சாதாரண துறை தான் இருந்தாலும் அது பார்த்து சமாளிச்சுக்க அப்படின்னு. நீங்கள் ஏன் சாதாரண துறையாக நினைக்கிறீங்க? இது நீங்கள்லாம் உங்கள் லிமிட்டெல்லாம் தமிழ்நாடோடு சேர்ந்தது. நீங்களே வெளிநாட்டுக்கு போகணும்னா என்கிட்ட ஃபைல் வரணும், நான் தான் போகணும். அதெல்லாம் அந்த மாதிரி நினைக்கிறீங்க. அப்படியே ஓங்கி அடித்த துரைமுருகன் சபா சபா சபா. அண்ணா இனிமேல் வெளிநாட்டுக்கு எனக்கு தெரியாம நீ போக முடியாது அப்படின்னு.
அப்படி உலகமெங்கும் வாழுகிற இந்த தமிழர்களுடைய நலனில் அக்கறை கொண்டு ஒரு ஆட்சி நடக்கின்ற நேரத்தில் சாதாரண நிலையில் இருந்த அந்த தமிழ் உணர்வு என்ற ஒரு அடிப்படை கொள்கையாக ஏற்றுக்கொண்டிருந்த ஒரு சாதாரண நிலை தொண்டனை இன்றைக்கு ஒரு துறைக்கு அமைச்சராக இருக்கிற காலகட்டத்தில் உண்மையிலே என் வாழ்நாள் முழுவதும் மன நிறைவோடு இந்த துறை உயர்வுக்கு மட்டுமல்ல, துறையில் மற்றவர்கள் அந்த சர்வதேச புலம்பெயர்ந்த தினத்தில் உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறோம். நம்முடைய துறை சார்பாக பலன்களை பெறுவதற்கு உங்களுடைய ஒட்டுமொத்த ஆலோசனையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டு மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே அதை எடுத்து சென்று பதிவு செய்து பல்வேறு நலத்திட்டங்கள் அதில் வழங்கப்படும். உதாரணத்துக்கு கேரள மாநிலத்துக்கு சென்று நோர்கா அதனுடைய நிர்வாகத்தை அதில் உள்வாங்கி நான் வந்து மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் ஒரு அறிக்கையை கொடுத்தேன். கேரள மாநிலத்தில் ஒரு தனி நிறுவனம் இதை போல செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் இந்தந்த திட்டங்கள் இருக்கிறது. இதை கடந்து அந்த திட்டங்களை விரிவுபடுத்தி நாம் செய்வதற்குண்டான ஆக்கப்பணிகள் என்று போட்டு கொடுத்தோம். எதுவுமே அவர் வந்து அதில் நிராகரிக்காம வேற ஏதாவது சேர்க்கணுமா இதுல அப்படின்னு கேட்ட ஒரு முதலமைச்சரை நாம பெற்றிருக்கிறோம். அதுல அண்ணன் நம்மளுடைய சகோதரர் பொன்குமார் அவர்கள் செக்ரட்டேரியட்ல ஒரு ஆலோசனை கூட்டத்தை நம்ம நடத்தணும். இவர்களுடைய கருத்தையும் அதில் இணைத்து அதில் உள்வாங்கி கொடுத்து இருக்கிறேன். இன்றைக்கு விடுபட்டு சொன்னால் ஒரு புதியதாக அறிவிக்கப்பட்டதில் விடுபட்டது என்று நீங்கள் சொல்லியிருப்பதை உண்மையிலே நிச்சயமாக அது கோரிக்கை அல்ல, ஒரு கடமையாக ஏற்று அதை இன்று சந்திக்கிற வாய்ப்பு இருந்தாலும், ஆனால் இன்னைக்கே லெட்டர் நமக்கு ரெடி பண்ணிட போறோம் துறை சார்பாக. மாண்புமிகு அமைச்சரை முதலமைச்சரை சந்திக்கிற வாய்ப்பு இன்றே இருந்தாலும் அதை கவனத்திற்கு எடுத்து செல்வேன். அதற்கு தேவையான கூடுதல் ஆதாரங்களை நம்முடைய அருமை சகோதரர் பொன்குமார் போன்ற இந்த உள்ளடங்கிய சபையில் இருக்கின்ற ஆன்றோர் சான்றோருடைய கருத்தை இணைக்கதான் உங்களிடத்திலே அன்பான வேண்டுகோள். உங்களுடைய கருத்துக்களை எழுத்து மூலமாக ஒரு கடிதமாக கொடுத்து விட்டால் என்னுடைய கருத்து சார்ந்து இருப்பது இன்னாருடைய கருத்து என்று அந்த கோப்பையில் இணைப்பதற்கு அது ஒரு ஆதாரமாக இருக்கும் என்று செய்தியை சொல்லி, நானும் இப்பொழுது ஒரு மணி வாக்கிலே தலைமைச் செயலகத்திலே மற்றவர்களுக்கு நேர காலத்தை ஒதுக்கி கொடுத்து இருக்கிற காரணத்தினால் இத்தோடு என்னுடைய கருத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.